ஸ்கூலில் இங்கிலீஷ் படித்த எல்லாத்துக்கும் Shakespeare தெரியும். இதுதான் அவர் பிறந்து வளர்ந்த வீடு. ஸோ இது எங்கே இருக்குது அப்படின்னா யூகேல இங்கிலாந்தில் ஸ்டாட்ஃபர்ட் அப்பான் ஏவன் அப்படின்ற ஊரில் இருக்குது. ஸோ மனுஷன் நிறைய சொல்லியிருக்காரு. முக்கியமாக பார்த்தீங்கன்னா மின்னுவதெல்லாம் பொன்னல்ல, உலகம் ஒரு நாடக மேடை, அதில் நாம் எல்லாரும் நாடக நடிகர்கள், Romeo Juliet, Julius Caesar, Antony Cleopatra, அப்புறம் ஹாம்லெட், இந்த மாதிரி பல புக் அண்ட் பிளேஸ் எழுதியிருக்காரு. இதுதான் மனுஷன் பிறந்து வளர்ந்த வீடு. இது மட்டும் இல்லை, Shakespeare வந்து ரொமான்ஸில் பயங்கர ஸ்ட்ராங்கு. நீங்கள் இவரை பற்றி படிச்சிருந்தா தெரியும். இவரோட ஒய்ஃப் ஆன் ஹாத்வே, அவங்களோட காட்டேஜும் இங்கே பக்கத்தில் ஸ்டாட்ஃபர்டில் தான் இருக்குது. இந்த வீடு வந்து 500 வருஷம் பழமையானது. ஆனால் இன்னும் பாருங்களேன், பயங்கரமாக பராமரிச்சிருக்காங்க. டியூடார் ஸ்டைலில் கட்டியிருக்காங்க. அங்கே பார்த்தீங்கன்னா தெரியும் உங்களுக்கு வந்து அந்த விண்டோவில் அங்கே கட்டினது இன்னும் வந்து இதாக இருக்கக்கூடாதுன்னு சொல்லிட்டு அப்படியே வந்து கிளாஸ் வச்சு பாதுகாக்கிறாங்க. இன்னும் நீங்கள் அந்த ஆன் ஹாத்வே அவங்களோட அந்த காட்டேஜ்லாம் போய் பார்த்தீங்க அப்படின்னா அவங்க யூஸ் பண்ண பெட்டு, அப்புறம் அவங்க யூஸ் பண்ண பாத்திரம், அது எல்லாமே ரொம்பவே அழகாக ப்ரிசர்வ் பண்ணியிருக்காங்க. அது மட்டும் இல்லை, இந்த ஊரே ரொம்ப சூப்பராக இருக்குது. ரொம்ப சின்ன டவுன் இருந்தாலும் நிறைய நல்ல நல்ல விஷயங்கள் இருக்குது. இங்கே ராயல் Shakespeare தியேட்டர் இருக்குது. ஸோ அங்கே வந்து நிறைய ஷேக்ஸ்பியரோட பிளேஸ், ட்ராமா வந்து ப்ளே பண்ணுவாங்க. ஸோ உங்களுக்கு டைம் கிடச்சுன்னா வந்து பாருங்க. நீங்கள் UK வந்தாலோ இல்லை யூகேல இருந்தாலோ உங்களுக்கு இங்கிலீஷ் லிட்ரேச்சர் பிடிக்கும் அப்படின்னா தென் கண்டிப்பாக இந்த இடத்த ட்ரை பண்ணி பாருங்க. அது மட்டும் இல்லை, இன்னொரு முக்கியமான பிளேஸ் போகலாம்.